அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடித்து புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் தடுமாறுகின்ற ஒரு எண்ணம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இதயத்தை அழுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றமான ஒரு நிலை காணப்படலாம். மங்கலான தினங்களில் உங்களுக்கு சஞ்சாரம் சாதகமான ஒரு நிலையில இல்லை. கொடுத்த கடன்களை வாங்குவதில் உங்களுக்கு சிரமம் உண்டாகலாம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஹெல்மெட் போடாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டாதீங்க. புதன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. வசீகரமாக பேசி புதிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு இடமாறுதல் ஏற்படும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில வெளிநாடு செல்பவர்கள், ஐடி ஊழியர்கள் புதிய ஒரு சாதனைகளை நீங்க படைப்பாங்க. சனி பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. மனைவி சொல்லே மந்திரம் என்ற மனப்பக்குவத்தோடு நீங்க நாட்களை நடத்துவீங்க. தந்தையாரின் உடல்நலில் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. திடீர் பயணங்களால் திக்குமுக்காடி போகுவீங்க. உங்களுடைய தொழில புதிய ஒரு உச்சம் பெறுவீங்க. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. குழந்தை பாக்கியம் வேண்டி சிலர் மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு மேற்கொள்ளக்கூடியதாகவும் பெரியோருடைய நல்லாசையால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம். கெட்டதை நினைப்பவர்களுக்கு நன்மை செய்யும் மனப்பக்குவம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களில் நல்ல விதமாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் உங்களுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல விதமாக நிறைவேறும். எக்ஸ்போர்ட் தொழிலில் உங்களுக்கு மளிகை வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபகரமான காலகட்டம். உத்தியோகர்கள் பணியிடத்தில் பணி சுமை சம்பந்தமான விஷயங்களில் மட்டுமே பேசுவது நல்லது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய கட்டுமான திட்டங்களை நீங்கள் தொடங்குவீங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் புதுமையாக சிந்தித்து திறமைகளை செய்வாங்க. காய்ச்சல், தலை, கை கால் வலி ஏற்பட்டு சிகிச்சை பின் குணமாகும். மருத்துவர்களுடைய அறுவை சிகிச்சைக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். மருந்து வாங்கும் உதவி செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது.
பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் கிரகநிலை அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு என கிரகங்கள் வலம் வருவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நண்பர்கள் உதவி மூலம் கிடைக்கக்கூடியதாகும். ஆடம்பர செலவுகள் ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறையான எண்ணங்கள் உருவாகலாம். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். வியாபார செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்களுக்கு களைப்பு ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்களது வார்த்தைக்கு மதிப்பு தரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே சகிச்சு நிலை நீடிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி தருவதாக இருக்கு. பெண்களுக்கு வீண்மான கவலைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில உங்களுடைய முயற்சிகளை தொடங்குவது அவசியம். உங்களுக்கு வசதிகள் பெரும் குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய சில வாய்ப்புகளை உங்களால் பெற முடியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிலுமே எப்பொழுதுமே எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். சமுதாயத்தில் அந்தஸ்துகளில் உங்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் உயர்கல்வி பற்றிய கவலை நீங்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் கிரகநிலை அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு என கிரகங்கள் வலம் வருவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நண்பர்கள் உதவி மூலம் கிடைக்கக்கூடியதாகும். ஆடம்பர செலவுகள் ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறையான எண்ணங்கள் உருவாகலாம். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். வியாபார செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்களுக்கு களைப்பு ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்களது வார்த்தைக்கு மதிப்பு தரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே சகிச்சு நிலை நீடிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி தருவதாக இருக்கு. பெண்களுக்கு வீண்மான கவலைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில உங்களுடைய முயற்சிகளை தொடங்குவது அவசியம். உங்களுக்கு வசதிகள் பெரும் குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய சில வாய்ப்புகளை உங்களால் பெற முடியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிலுமே எப்பொழுதுமே எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். சமுதாயத்தில் அந்தஸ்துகளில் உங்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் உயர்கல்வி பற்றிய கவலை நீங்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகலாம். செய்யும் வேலைகளில் இருந்த மனநிறைவு குறைத்து பின்னர் சரியாகும். ஆன்மீக தொடர்பு கருத்துக்களை நீங்கள் படிப்பதிலும் கேட்பதிலும் பேசுவதிலும் உங்களுக்கு மனம் அதிக ஈடுபாடு கொள்ளும். அரசு துறையிலும் அனுகூலமாக தொடர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பல்வேறு அனுபவ பாடங்களை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமான வரித்துறைகள், சுங்க லேசாக தணிகை போன்ற துறைகளில் உயர் பதவிகள் வசிப்பவர்களுக்கு பல துறை சார்ந்த ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது உங்களுக்கு துறை சார்ந்த அதிகாரிகளின் நெருக்குதல்கள் ஆகியவற்றுடன் ஆளாகி புதிய ஒரு அனுபவ பாடங்களை நீங்கள் பெறுவீங்க. அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் உயர் பதவிகள் உங்களுக்கு வகிப்பவர்களுக்கும் தங்கள் கீழ் பணிபுரியும் ஊழியர்கள் தன்னிச்சையான செயல்களால் மன வருத்தம் அடைவாங்க. தகுதியில்லாத நபர்களுக்கு நிதி உதவி செய்து அதன் மூலம் பாதகமான ஒரு நிலையை உங்களுடைய தலையில் சுமத்துவாங்க. கவனமுடன் செயல்பட்டால் சிரமங்களை நீங்க தவிர்க்கலாம். அரசின் வளர்ச்சி திட்டங்களை தலைமை ஏற்று செயல்படுத்தும் அதிகாரிகளின் திட்டம் நிறைவேறும். பொருளாதார உயர்வு பெற்றும் அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை, வாகனங்கள் வகையில் அனுகூல பலன்கள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். தகுந்த கவனம் செலுத்தினால் நல்ல ஒரு நிலை உண்டாகலாம். தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்லூரி நடத்துபவர்கள், கணித தொடர்பான கல்வி பயிற்றுவிக்கும் நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு தங்களுடைய தொழில சிறிது சுணக்கமான ஒரு நிலை அடைவாங்க. நவரத்தின கற்கள் பதித்த நகைகளை தயாரித்து விற்பனை செய்யும் தொழிலதிபர்கள் நன்மை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வரவு செலவு கணக்கு எழுத பயன்படும் நோட்டுகள், புத்தகங்கள் மற்றும் எழுதுபொருள் விற்பவர்கள் தங்களுடைய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எதுவும் போடாமல் நடப்பு நிலைமையை தொடர வேண்டும். புத்தக விற்பவர்கள் பொருளாதார முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பானதாக பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அரசிடம் இருந்து வந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உயர் பதவிகள் கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் காட்டும் அன்பு, அரவணைப்பு உங்களுடைய பொது வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை இடத்துல இருந்த வீண் வாதங்களை தவிர்க்க வேணும். அடிக்கடி அவசியம் இல்லாமல் உங்களுக்கு பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடை மாற்றம் உங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. பெற்றோர்களுக்கு உயர் உதவி செய்வதால மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு லாபம் உண்டாகலாம். பண விஷயங்கள்ல கையாளுவதில் கவனம் தேவை. உடன் இருப்பவர்களுடன் முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் உங்களுக்கு கவனம் தேவை. விற்பனையில லாபத்தை நீங்க ஈடுபடுத்துவீங்க. நண்பர்களுடைய மத்தியில உங்களுக்கு மதிப்பு கூடும். பெற்றோர்களின் சொல்படி நடப்பது உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மனம் மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு மந்தமாக இருக்கு.
பழைய பாக்கிகள் வசூலாவதில் உங்களுக்கு தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேணும். பண வரத்து இருக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகளை வெளிப்படலாம். அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.